Taste Daily. Taste the Daily.
Naadhas நேயர்களுக்கு அன்பு வணக்கம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூட்டணி சார்ந்த விஷயங்கள் இன்னும் முடிவாகவே இல்லை. பல கட்சிகள் இன்னும் கூட்டணி சார்ந்த விஷயங்களை வெளியே சொல்லாமல் இருக்காங்க. ஒரு சில கட்சிகள் கூட்டணி சார்ந்த விஷயங்களை வெளியே சொன்னதுக்கப்புறமா அந்த கட்சியோட வேறு எந்த கட்சியும் கூட்டணியே போகாமல் இருக்கிறது பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்டில் எட் திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொன்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா, காங்கிரஸோட தவெக வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தாதா தகவல் வெளியாக இருக்குது. தாவேக்காவுடைய ஒரு சில நிர்வாகிகள் காங்கிரஸோட பேச்சுவார்த்தை நடத்துறதாகவும் வெகு விரைவில் ராகுல் காந்தி சந்திக்க போகிறதாகவும் ஒரு தகவல் வந்து வெளியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் செய்தியாளர்களை சந்திச்சிருந்த அந்த கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர் பொதுச் செயலாளரான அருண்ராஜ் ஐஆர்எஸ் அவர்கள் ஒரு தகவலை சொல்லியிருந்தார். பாஜக திமுக கூட தாங்க கூட்டணி கிடையாது, மற்றபடி தளபதி விஜய் தலைமையில யார் எந்த கட்சி வந்தாலும் கூட்டணியில சேர்த்துப்போம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாரு. தளபதி விஜய் தலைமையிலான அந்த கூட்டணி அப்படின்ற விஷயம், விஜய் அவர்களின் தலைமையை ஏற்று வரும் கூட்டணி வரும் கட்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கூட்டணியில் அரவணைத்துக் கொள்வோம் அப்படின்ற விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. யார் வராங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு சில பேர் வந்து பேசியிருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம சேனல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தந்தி பிரவீன்ராஜ் அப்படின்ற ஒருத்தர் வந்து பேசியிருந்தார். அவர் பேசுகிறப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். அதிமுகவும் தவெகவும் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஆனால் எடப்பாடி தலைமையிலான கூட்டணியில் விஜய் சேருவாரான்றது ஹைப்போதெட்டிக்கலான கொஷின். ஆனால் விஜய் தலைமையிலான கூட்டணியில் எடப்பாடி சேரத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அது எவ்வளோக்கு எவ்வளோ சாத்தியமாகும்னு தெரியல. ஏன் அப்படின்னா அதே மாதிரியான சிமிலரான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அருண்ராஜ் ஐஆர்எஸ் அவர்களும் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நேற்று அவர் பாஜக திமுக அப்படின்னு சொல்லி சொல்ல போக பாஜகவுடைய கரண்ட் லீடரான நயினா நாகேந்திரன் ஒரு மிகப்பெரிய கோபம் வந்து வெகுண்டு எழுந்திருக்காரு. என்னப்பா நீங்கள் பணத்தை வச்சு ஜெயிக்கணும்னு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஆதவர்ஜனும் போகிற போக்கில் ஒரு தட்டு தட்டியிருக்காரு. அவர் அந்த செய்தியாளர்கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிருந்தாங்க. அது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவும் பாஜகவும் தான் ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து பேசியிருந்தோம். அப்போ வந்து முதல்வர் சொல்லியிருந்தாரு, விஜய் அவர்கள் லேட்டாக வந்தார், அதனால தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதை நாங்களும் ஏற்றுக்குவோம் ஏற்றுக்கணும், ஏன்னா அவர் லேட்டாக தான் வந்திருந்தார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஐ மீன் ஐந்து டிஎஸ்பி தலைமையில் ஐநூறு பேர் வந்து போலீஸார் வந்து பணி ப பணியில் இருந்தாங்க அப்படின்ற விஷயம் சொல்லியிருந்தாரு. ஆனால் அதை நாங்கள் ஏற்றுக்கவே இல்லை, ஏன்னா அங்கே அவ்வளோ போலீஸ் இருந்த மாதிரி எங்களுக்கு தெரியல அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அப்படியே பேசிட்டே போனவர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கட்சிக்கு வந்து முந்நூறு எம்பி இருக்காங்க, ஆயிரத்தி இரநூறு எம்எல்ஏ இருக்காங்க, விஜய் கட்சிக்கு ஒரு கவுன்சிலர் கூட இல்லை அப்படின்ற விஷயங்களை வந்து போகிற போக்கில் சொல்லிட்டு போனார். ஆனால் விஜய் கட்சிக்கு ஒரு சில இடங்களில் கவுன்சிலர் இருக்காங்க. அதை வந்து நம்ம அடிக்கோடிட்டு சொல்லணும். பாவம் நயினா நாகேந்திரனுக்கு அந்த ஒரு விஷயம் தெரியல. சரி ஓகே, அதை மட்டுமா சொல்லிட்டு போனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, பணத்தை வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஜெயிச்சிடலாம் நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதவியும் போகிற போக்கில் ஒரு தட்டு தட்டி விட்டு போயிட்டாரு. பணத்தை வச்சுட்டு ஜெயிக்க முடியுமா அப்படின்ட்டு ஒரு கேள்வி இருக்குது. பணத்தை வச்சு ஜெயிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரல் பாண்ட்ஸை அதிகமாக வாங்கின பாஜக த தமிழ்நாட்டில் நிறைய சீட்டுகளை ஜெயிச்சிருக்கணும், ஆனால் அதை ஜெயிக்கவே இல்லை அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. குறிப்பாக பல பணக்காரர்கள் திமுக அதிமுக சார்ந்த கட்சிகளில் நிறைய பேர் இருக்காங்க. இது பணம் மட்டுமே இந்த இடத்துல ஒரு மேஜரான ரோல் ப்ளே பண்ணுதான்னு கேட்டால் அதையும் தாண்டி பல விஷயங்கள் வந்து ரோல் ப்ளே பண்ணுது. சரி ஓகே, பணத்தை வச்சு ஆதவர்ஜுனாவாலையும் விஜயாலையும் ஜெயிச்சிட முடியுமான்னு கேட்டால் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா காசு வாங்காமல் ஜனங்க ஓட்டு போகிறதில்ல. உங்கள் மேலேயும் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்குது.
அந்த லைனுக்கு நம்ம செகண்டரியாக வரும். சரி, தாவேக்காவுடனான கூட்டணி, எடப்பாடி அவர்கள் வந்து கூட்டணி வரதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் வாய்ப்பு இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் பாஜகவை விட்டு இவங்க எப்படி வெளில வருவாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி அமைஞ்சதுக்கு அப்புறமா அதிமுகவோட போன தேர்தலில் இருந்த எஸ்டிபிஐ, தேமுதிக போன்ற கட்சிகள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில் இருக்காங்க. எஸ்டிபிஐ நான் கூட்டணி விட்டு வெளில போறேனே அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. தேமுதிக விஜயகாந்த் அவர்களுடைய குரு பூஜைக்கு பின், அதாவது டிசம்பர் மாதம் லாஸ்ட்டுக்கு அப்புறமா நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா ஜனவரி ஒம்போதுக்கு முன்னாடியே சொல்லிடுவோம். ஐ மீன் அந்த டிச அந்த குரு பூஜையின் போது இல்லை டிச ஜனவரி ஒன்பதுக்கு அப்புறமா சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே தவெகவும் இதே போன்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் இருந்துச்சு. பாமகவும் அதே நிலைப்பாட்டில் தான் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் முப்பதாம் தேதி ஒரு கூட்டம் வைக்கிறோம், அந்த கூட்டத்துக்கு அப்புறம் சொல்கிறோம் அப்படின்ற விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறப்ப பாஜக அதிமுக கூட்டணி பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவுன்னு தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் பதினோரு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு அப்படின்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிராண்டிங்காக வந்து பார்க்கப்பட்டுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கட்சியோட கூட்டணி கட்சிகளோட தலைவர்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா வந்து ஸ்க்ரீன் கிரீன்லாம் போட்டு உட்காந்துட்டு இருந்தார். கடைசியில் பார்த்தா ஆளே வரல. ரொம்ப நாளமாக அந்த இடம் காலியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எடப்பாடி வரணும் அப்படின்னா அண்ணாமலை அந்த போஸ்டிங் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி சொன்னதாக ஒரு தகவல் இருந்துச்சு. அதுக்கப்புறமா அண்ணாமலை மாற்றப்பட்டு நயினார் நாகேந்திரன் புதிய தலைவராக ஏற்றுக்கொள்ளப்படுவார் அப்படின்ற செய்திகள்லாம் வெளி வந்ததுக்கப்புறமா தான் அண்ணா அண்ணா எடப்பாடி அவர்கள் வீட்டை விட்டே வெளில வந்தார். அது வரைக்கும் ஜாலியாக பேரனோட விளையாண்டு இருந்தார் அப்படின்ற விஷயம் தான் வந்து பார்க்க வந்தார். சரி, ஓகே, எடப்பாடி அவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து அண்ணாமலை மாற்றிட்டாரா, அதுக்கப்புறமா வந்து பாஜக கையிலேருந்து அதிமுக வந்து இப்போ அதிமுக கையில் வந்துச்சான்னு கேட்டால் இல்லை, பல விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக அந்த பார்த்தீங்கன்னா நாலரை வருஷம் ஆட்சியை காப்பாற்றி கொடுத்ததே பாஜக தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் எடப்பாடி அவர்கள் பேசி ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலையும் மாட்டிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் அதிமுக பாஜகவோட சேர்ந்து பேசப்பட்டுச்சு. அதிமுக பாஜகவால் அதிமுகவுக்கு எந்த ஒரு லாபமும் இல்லை அப்படின்ற விஷயங்கள்லாம் பேசப்பட்டுச்சு. அதை தாண்டி நாற்பது சீட்டு, ஐம்பது சீட்டு, மினிஸ்ட்ரி, நாங்கள் தான் சிஎம், டெபுட்டி சிஎம் அப்படின்ற விஷயங்கள்லாம் பேசப்பட்டுச்சு. குறிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஒரு முதல்வர், அதிமுகவிலிருந்து ஒரு முதல்வர்லாம் வந்து ஃபஸ்ட்டு அப்படியே அரசல் புரசலாக பேசப்பட்டு என்டி அலைன்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ஜெயிக்கிற மாதிரி பேசி அப்படி இப்படின்லாம் பேசி கடைசியில் என்ன வந்துட்டாங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி தான் முதல்வராக இருப்பார் அப்படின்ற மாதிரி விஷயம் வந்து சொல்லிட்டாங்க. குறிப்பாக அது அண்ணாமலை வாயாலேயே வந்து சொல்ல வச்சிட்டாங்க. அது அதிமுக ஒரு ஹேட்டர் அட்வான்டேஜாக போயிடுச்சு. சரி, ஓகே, இப்படியெல்லாம் பேசிட்டதுக்கு அப்புறமா வந்து அதிமுக வந்து தவெகவோட கூட்டணிக்கு ஒரு மாதத்துக்கான வாய்ப்பு இருக்கேன்னு கேட்டால் அதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவாக தான் இருக்குது. சரி, ஓகே, அதிமுக பாஜக கூட்டணி பிரியறதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணி வச்சதுக்கப்புறம் உள்ளேருந்து வெளில பிரிஞ்சு வந்தாங்க தெரியுமா? ஓபிஎஸ் வந்துட்டாரு, டிடிவி வந்துட்டாரு, இன்னும் பல பல பேர் வந்து நெகட்டிவான விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் புகஞ்சிட்டே இருக்காங்க. செங்கோட்டையன் அதிமுக விட்டு வெளில வந்துட்டாருங்க. சரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ அண்ணாமலை தான் வந்து இவங்கெல்லாம் ஏற்கிறாரு அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் வச்சு, குறிப்பாக டிடிவி வெளில வந்ததுக்கப்புறமா அண்ணாமலை இருக்கிறப்ப எங்களுக்கு இருந்த ரிலேஷன்ஷிப்பே வேறு, ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நயினார் சரியில்லைங்க அப்படின்ட்டாரு. குறிப்பாக ஓபிஎஸும் பேசுகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி விஷயங்கள் தான் சொல்லியிருந்தார். குறிப்பாக நான் வந்து மோடி அவர்களை சந்திக்க நேரம் கேட்டிருந்தேன், நயினார் வந்து எனக்கு ப்ராப்பராக ரெஸ்பாண்ட் பண்ணவே இல்லை, ஃபோன் பண்ண ஃபோன் எடுக்கல, மெசேஜ் போட்டால் மெசேஜ் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க கம்ப்ளைண்ட்ஸ் இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேர் வெளில வந்துட்டாங்க. சசிகலாவும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. தேவர் குரு பூஜைக்கு அப்புறமா செங்கோட்டையன் சார்ந்த விஷயங்களும் அப்படியே பரபரப்பாக போயிட்டு அதிமுகவில் எடப்பாடி அணி, செங்கோட்டையன் அணி, ஓபிஎஸ் அணி, டிடிவி அணி, சசிகலா அணி, இன்னும் பற்பல அணிகள் வந்து பின்னாடி பேக்கப்பில் இருக்குது அப்படின்ற விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. குறிப்பாக பாஜகவோட தலைமை வந்து அதிமுகவுக்கு சொல்கிற ஒரே விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்களாம் ஒரே கட்சியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம கூட்டணி வெற்றி பெற முடியும், இல்லைன்னா அதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்னா இவங்கெல்லாம் ஓரளவுக்கு ஒரே கூட்டணியாக இருந்து அமமுக சசிகலா அணி மட்டும் தனியாக இருந்ததுனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் அதிமுக தோத்துச்சு. ஒருவேளை இருந்திருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமான சீட்டுகளை வெற்றி பெற்றிருக்க முடியும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பல பேர் சொல்லியிருந்தாங்க. சரி, ஓகே, இதுக்கும் டிவிகேக்கும் என்னடா சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை நீங்கள் இன்னொரு விஷயத்த சொல்லிட்டார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிகே ஐ மீன் பிரசாந்த் கிஷோர் பா அங்கே எப்படி இருப்பாரோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இங்கே பிரசாந்த் கிஷோரை நம்பி கட்சி நடத்திக்கிட்டு இருக்க திரு விஜய் அவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றவர் சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்னா சமீபத்தில் வெளியாக இருந்த எக்ஸிட் போல்ஸ் எல்லாமே வந்து சொன்ன விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரசாந்த் கிஷோரோட கட்சி பெருசாக பர்ஃபார்ம் பண்ணாது, ஒரு சீட்டாவது ஜெயிக்கிறது கஷ்டம் அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. ஒரு சில ஊடகங்கள் சொல்லியிருந்தாங்க எக்ஸிட் போல்ஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்றுலேருந்து அஞ்சு சீட்டு, ஒன்றுலேருந்து பத்து சீட்டு, அஞ்சுலேருந்து பத்து சீட்டுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. பேஸ்ட் அப்பான் இந்த சாம்பிள் ஸ்பேஸ் இந்த நம்பர்ஸ் வேரி ஆகிட்டு இருந்துச்சு. எந்த ஒரு ஊடகமுமே பிரசாந்த் கிஷோரின் ஜன் சுராஜ் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியை பிடிக்கும், எதிர்கட்சியாக வரும் அப்படின்ட்டுலாம் யாரும் சொல்லவே இல்லை. ஏன் அப்படின்னா அவ்வளோ நம்பர்ஸ் அவங்க வாங்கவே இல்லை. சரி, ஓகே, பிஜேபி தான் அலைன்ஸ் தான் ஃபார்ம் ஆகும் அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்து தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்குது. குறிப்பாக நவம்பர் பதினாலாம் தேதி முடிவும் போது அது தெரிஞ்சிடும். இப்போ நம்ம பேசியிருக்கிறது நவம்பர் பதிமூணாம் தேதி. ஸோ அதை நம்ம டிஸ்கஸ் பண்ண முடியாது. சரி, ஓகே, பிரசாந்த் கிஷோருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் ஓட் our back பண்ணுவாருன்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன் அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் சொன்ன விஷயம் அதுதான், இருபது பர்சன்டேஜ் வாங்கினாங்கன்னா அவங்க தான் டிசைடிங் ஃபேக்டராக இருப்பாங்க, யாரோட ஓட்டை உடச்சிருக்காங்கன்னு தெரியும், அடுத்து என்ன மாதிரியான politics நடக்க போகுதுன்ற விஷயங்கள் அதை பேஸ் பண்ணி சொல்ல சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தான் விஜயோட கதையுமே இருபது பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கினார்னா அவர் தான் முடிவு பண்ணுவார் யார் ஆட்சியில் இருக்க போறா, யார் ஆட்சி விட்டு வெளில போக போறான்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டை யார் வாங்குறாங்கன்றதான் கேள்வி. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இதே மாதிரி தான் வந்து ஒரு அலைன்ஸ் வந்து ஃபார்ம் ஆயிருந்துச்சு, மக்கள் நல கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு. ஆளும் கட்சியான அதிமுகவுக்கு எதிராக வந்து திமுக நின்றுருந்துச்சு, மற்ற எல்லா கட்சியுமே பிட்டு பிட்டாக வந்து போயிருந்தாங்க. திமுக கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து போயிட்டு மக்கள் நல கூட்டணி ஒன்று உருவாக்க போக அது திமுகக்கே வனையாக போய் முடிஞ்சிச்சு. ஆளும் அதிமுக அரசு மீண்டும் ஒரு மிஜ மெஜாரிட்டியான ஒரு வெற்றியை பெற்று ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. சரி, ஓகே, இந்த மாதிரி தேர்டு பார்ட்டியாக இருக்கிறவங்களோட முக்கியமான எவ்வளோ அந்த ஓட் பர்சன்டேஜ் பேக் பண்ணுறாங்களோ அது இந்த ரெண்டு கட்சிகளுமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டேமேஜை உள்ளாக்கும். குறிப்பாக பிரசாந்த் கிஷோர் கட்சி ஆரம்பித்து இந்த எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணுறப்போ பல பேர் சொன்ன விஷயம் தான், இது பாஜகவுக்கு ஒரு பின்னடைவு. ஏன் அப்படின்னா உயர் சாதி இந்துக்களுடைய ஓட்டை மிக பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் பிரிப்பார், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற விஷயம் வந்து ஃபர்ஸ்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த எக்ஸிட் போல்ஸ்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான் போல, பிரசாந்த் கிஷோருக்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தேவை அப்படின்ற அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பீகார் எலெக்ஷனோட எக்ஸிட் போல்ஸ்லாம் இருக்குது. சரி, விஜய் அவர்களோட ஸ்ட்ராட்டஜிஸ்டான பிரசாந்த் கிஷோரோ இல்லை ஜான் ஆரோக்கியசாமி இதெல்லாம் வந்து கணக்கில் எடுத்துப்பாங்களா? அண்ணாமலை சொன்ன மாதிரி இதே மாதிரியான ரிஃப்ளெக்ஷன் தான் தமிழ்நாடு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனில் இருக்குமா? விஜய் அவர்களோட கட்சி எவ்வளோக்கு எவ்வளோ ஜெயிக்க போகுது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. குறிப்பாக பிரசாந்த் கிஷோரோட கட்சியும் பெரும்பாலும் எந்த ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி வைக்கவே இல்லை. இப்போ விஜயோட கட்சி இருக்க நிலைமைக்கும் அதே மாதிரி தான் இருக்குது. ஏன் அப்படின்னா பெருசாக எந்த ஒரு கட்சியுமே போயிட்டு கூட்டணி வைக்கிறதுக்கான ஆவலை காட்டவே இல்லை அப்படின்னு தான் பார்க்கணுதா இருக்குது. ஆல்ரெடி காட்டின கட்சி எது எதுன்னு கேட்டிங்கன்னா இதே பாஜக தான் காட்டுச்சு, இதே அதிமுக தான் காட்டுச்சு. இன்னும் பாமக போன்ற கட்சிகள் சொல்லவே இல்லை, தேமுதிக போன்ற கட்சிகள் சொல்லவே இல்லை. டிடிவி வந்து பல இடங்களில் சொல்லிட்டு இருக்காரு, ஒருவேளை அமமுக வந்து டிடிவி மீன் விஜய் அவர்களுடைய கூட்டணி வச்சுட்டுனா டிவிகே விசஸ் dmk தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு பேர் வச்சுட்டு அம்மா வளர்த்த கட்சி, ஆனால் அதிமுக விட்டு கொடுத்துட்டு பேசுறாரு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குமுறல். அதிமுக விட்டு டிடிவி வெளில போயிருந்தாலும் டிடிவி மேலே அனுதாபம் காட்டுற பல அதிமுகவினர் இருந்துட்டு தான் இருக்காங்க. அவங்க சொல்கிற பல விஷயம்னா இவரே கட்சியை விட்டு கொடுத்து பேசுறாரு அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதிமுகவுக்கு ஒரு இக்கட்டான தேர்தலாக தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன் அப்படின்னா எடப்பாடியோட தலைமைத்துவத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கொஷின் மார்க்காக இருக்குது. ஆனால் இன்னும் ஒரு சில விஷய ஃபிகர்லாம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. எடப்பாடி எடுக்கிற முடிவுலலாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்காரு, எதையும் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறது இல்லை அப்படின்னு ஒரு விஷயம் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையோட நீக்கமாகட்டும் சரி, ஓபிஎஸோட நீக்கமாகட்டும் சரி, சமீபத்தில் இருந்த செங்கோட்டையனோட நீக்கட்டமா நீக்கமாகட்டும் சரி, கட்சி உடஞ்சி போகுது, கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் லெவலில் சப்போர்ட் இல்லைன்னு சொன்னாலுமே நம்ம போயிட்டே இருக்கோம், நம்ம தேர்தல் சந்திக்கிறோம், சின்ன நம்ம கிட்ட தான் இருக்குது, கட்சி நம்ம கிட்ட தான் இருக்குது, கீப் ஆன் கோயிங் அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து போயிட்டே இருக்காரு. குறிப்பாக இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் கையில் எடுத்திருந்தாங்க. ஸோ இப்போ எடப்பாடிக்கு ஃபேவரான விஷயங்கள்லாம் ஒரு சிலர் நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இன்னுமே அவர் அதிகமாக உழைக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா பல இடங்கள்ல அவர் வந்து முக்கியமான பிரச்சனைகளை களமாடவே இல்லை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. பாஜகவோட கூட்டணியிலேருந்து அதிமுக பிரியறதுக்கான வாய்ப்பு இல்லை, பாஜகவை தவெக சேர்த்துக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, காங்கிரஸும் dmk விட்டு பிரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா இப்படி பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்கிற அளவுக்கு ஒரு சில தலைவர்கள்லாம் இருந்தாங்க. இவர் முன்னாள் தலைவரான கே எஸ் அழகிரி உட்பட பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா dmk தலைமையோட ஒரு முரண்பாடோடவே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட தலைவர்லாம் தூக்கி விட்டு dmk எது பண்ணாலும் நல்லது தான், டெபுட்டி சிஎம்மும் சிஎம்மும் பண்ணுறது தான் நல்லது அப்படின்னு பேசுகிற அளவுக்கான ஒரு தலைவரை கூட்டு வந்து dmk வந்து காங்கிரஸ்க்கு லீடராக போட்டாங்க. யா அவர் யாருன்னு சொல்லிட்டு ஆப்வியஸ்லி எல்லாருக்குமே தெரியும். அவர் இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடோட துணை முதல்வர் ரொம்ப டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுறாரு, முதல்வரும் துணை முதல்வரும் ரொம்ப டீப்பாக ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு dmk கார் மாதிரியே பேசிகிட்டு இருப்பார். ஆனால் அவர் வந்து காங்கிரஸோட லீடர். ஆனால் அப்படி ஒரு லீடர் இருக்கிறப்ப congress வந்து dmk விட்டு வந்து டிவிகேவோட சேருமா அப்படின்னு ஒரு ஹைப்போத்தட்டிக்கான ஒரு கொஷனாக இருக்குது. இன்னும் எஸ்ஐஆர் சார்ந்த விஷயங்கள்ல அவர் பேசின விஷயங்களுக்கு வந்து நான் அக்கா தமிழிசை அவர்கள் ஒரு முப்பது நாளில் எஸ்ஐஆர் எப்படி பண்ண முடியும்னு ஒரு புக்கே இருக்குது, நான் அவனை அனுப்பி வைக்கவா அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிரியாக வந்து கொஸ்டின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. சரி, டிவிக்கு என்ன பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு காத்திருந்து பார்க்கலாம். இதில் முக்கியமான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்காங்க எஸ்ஐஆருக்கு ஆப்போசிட்டாக. எஸ்ஐஆர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பண்ணியிருக்கலாம் ஆளுங்கட்சியும் சரி, இப்போ அடுத்த ஆளுங்கட்சியாக வரப்போறேன்னு சொல்கிற தவெகவும் சரி, டிலே டிலேவாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இந்த ஆர்ப்பாட்டத்திலேயாவது எஸ்ஐஆரில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்களான்னு சொல்லிட்டு காத்திருந்து பார்க்கலாம். விஜய் வருவதாக தகவல் இல்லை இப்போதைக்கு வரைக்கும். அப்டேட் இருந்துச்சுன்னா நான் சொல்கிறேன். அதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஆர்வி. நன்றி, வணக்கம்.